ஏய் மீனு, நான் பத்தியா சாக்லேட் வச்சிருக்கேன். அங்கே பாரு, அவ கேக் வச்சிருக்கா, பச்சை மிளகா, அங்கே பாரு ஜிம்ஜானு, அதுக்கப்புறம் லெமனு எல்லாமே இருக்குது. ஏய், இன்னைக்கு இதை வச்சு ஒரு கேம் விளையாடலாமா?
ஆமாம் ஆமாம் மீனு, எனக்கு கூட இன்னைக்கு ரொம்ப போர் அடிக்குது. இந்த லீவை விட்டாவே எப்படா ஸ்கூல் திறப்பாங்கன்னு தோணுது. விளையாடவும் வெளியில் விட மாட்டாங்க. சரி, நம்ம இதை வச்சு ஏதாவது சின்னதாக ஒரு கேம் விளையாடலாம்.
ஏய், இந்த கேமோட ரூல்ஸ் வந்து இந்த ஒரு கவுரை பிடிச்சி இழுத்துனா அந்த கவுரில் எந்த பொருள் வருதோ அந்த பொருள் இழுக்கிறவங்களுக்கு சொந்தமானது. இந்த கேமோட பேர் கவுரை இழு சாக்லேட்டு எடு. இந்த கேமை நான் தானே ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். அதனால் நான் எப்படி விளாட்றேனோ அது மாதிரியே விளையாடுங்க. ஃபஸ்ட்டு இதில் ஏதாவது ஒரு கவுரு இழுங்க. எந்தெந்த கவுரு எந்தெந்த பொருளில் இருக்குன்னு தெரியாது. ஆனால் ஒரு கவுரு இழுக்கும் போது ஒரு பொருள் வரும். பாரு, நான் ஒரு கவுரு இழுத்தேன், எனக்கு கேக் வந்திருக்கே, ஜாலி. நான் கேக் சாப்பிட போகிறேனே, உங்களுக்கு யாருக்கும் கொடுக்க மாட்டேனே. ஏ பப்ளு, நீ அடுத்தது போய் விளையாடு.
ஏ, நான் தான் செகண்டாக விளையாட போகிறேனே. எந்த கவர் இழுக்கலாம்? இங்கி பிங்கி பாங்கி ஃபாதர் சைடாங்கி. ஆ, இந்த கவர் இழுப்போம். வா வா, வந்துரு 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 வந்துரு. ஆ, வந்துடுத்து, லெமன் வந்துடுத்து. ஐயோ, இந்த லெமனுக்கா இவ்வளோ தூரம் நான் கஷ்டப்பட்டேன். ஐயோ கடவுளே.
ஏ பப்ளு, அந்த லெமனை நீனு சாப்பிட்டு தான் ஆகணும்.
ஏ, நல்ல வேலை. சீ தூ பே ஜீ சீ சீ தூ.
ஐயோ பப்ளு பாவம். சரி சரி, அடுத்தது நான் இழுக்கிறேன். எனக்கு என்ன வருதுன்னே தெரியல. கடவுளே, சாக்லேட் வரணுமா? ஏய், அவளுக்கு சாக்லேட்டே வரக்கூடாது. கடவுளே, அவளுக்கு சாக்லேட்டே வரக்கூடாது. ஐயையோ, எந்த கவரை பிடிச்சி இழுக்கிறதுனே தெரியலையே. சரி, இதில் ஏதாவது ஒரு கவரை பிடிச்சி இழுப்போம். ஏய் பார்வான், எனக்கு பார்வான் சாக்லேட் வந்துச்சு. ஏ ஜாலி, நான் சாக்லேட் சாப்பிட போகிறேனே. நான் யாருக்குமே ஷேர் பண்ணவே மாட்டேன். தவ சும்மா உட்காந்துருந்தா நம்மளுக்கு கடைசியாக சாக்லேட் கூட வராது, பச்சை மிளகா தான் வரும். ஃபஸ்ட்டு நாம் போய் இழுப்போம். என்ன சோனு, நீ வந்து இழுக்கிற? உனக்கு அப்புறம் வந்து பார்பிலாம் வரவே இல்லை. நான் கடைசியாக வந்தால் எனக்கு பச்சை மிளகா தான் கிடைக்கும். அதனால தான் நான் ஃபஸ்ட்டே வந்தேன். எந்த கவரை இழுக்கலாம்? ஏதாவது ஒரு கவரை இழுக்கணுமே. சரி இழுப்போம். ஏய், எனக்கு ஜெம்ஸ் மிட்டாய் வந்திருக்குது. ஏ, கலர் கலராக இருக்குது. ஒன்று ஒன்று வாயில் வச்சு சாப்பிட்டா அப்படியே நாக்கெல்லாம் கலர் கலராக இருக்கும். ஏ, எனக்கு ஜாலி, நான் யாருக்குமே தரமாட்டேன். ஏய், நான் அடுத்தது நான் தான் வந்து இழுப்பேனே. எந்த கவர் இழுக்கலாம்? இங்கி பிங்கி பாங்கி வாதரா சீட்டாங்க. ஆ, இந்த கவர் இழுக்கிறேன். ஏ யுத்தா, ஐயோ, எனக்கு பச்சை மிளகா வந்திருக்குது. நான் இதை எப்படி சாப்பிடுவேன்? நான் எனக்கு வேணாம்.
அதெல்லாம் முடியாதுப்பா, நீ சாப்பிட்டு தான் ஆகணும்பா.
ஐயோ, எனக்கு வேணாமே, காரமா இருக்கு, எனக்கு வேணாம், எனக்கு வேணாம். ஐயோ, எனக்கு என்ன வரும்னே தெரியலையே. அந்த தண்ணி வருமா, மில்கி பார் வருமா? ஏ ஈத்துட்டு, எனக்கு மில்கி பார் வந்துருச்சு. ஏ ஜாலி, நான் மில்கி பார் சாப்பிட போறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் மில்கி பார். நான் யாருக்குமே தர மாட்டேன். ஏ, இந்த கேம் இன்னைக்கு சூப்பராக விளையாடணும்ல ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த கேம் பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக விளையாடுங்க. பாய்.